காலத்தை பார்த்தால் போதகராய் இருக்க வேண்டிய நீங்கள் என்று நம்மை ஆச்சரியத்தோடு எதிர்நோக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். காலத்தை பயன்படுத்துவோம். காலத்தின் அருமையை அறிந்து வாழாவிடில் கண்ணீர் விடுவாயே. ஞானத்தில் பரனுனை நாட்டின நோக்கத்தை சீலமாய் நினைத்தவர் மூலம் பிழைத்திடுவாய். இப்பாடல் வரிகளை நீங்கள் பாடியிருக்கக்கூடும். உண்மையாகவே இப்பாடல் வரிகளும் உங்கள் உள்ளத்தில் ஊடுருவி பாய்ந்திருக்கக்கூடும். அவ்வளவு வல்லமையாய் இப்பாடலை எழுதினார் ஒரு போதகர். போதகர்கள் பலர் திருச்சபைகளில் பணியாற்றி மறைந்துள்ளார்கள். அவர்களில் மக்கள் மனதில் நீங்காமல் இடம்பெற்றவர்கள் ஒரு சிலரே. அவர்கள் வாழ்க்கையாலும் வார்த்தையாலும் சான்றாக விளங்கி இசைப்பாடல்களால் நீங்கா இடம் பெற்ற சிறந்த ஜெப வீரர் பரமானந்தம் ஐயர் ஒருவர் ஆவார். இவர் தாமஸ் வாக்கர் மிஷினரியோடு இணைந்து பணியாற்றியவர். மேலும் சாது சுந்தர் சிங் அவர்களோடு 5ஆம் ஆவிக்குரிய கூட்டத்தில் தேவனுடைய வார்த்தையை பேசி இருக்கிறார். 1906ஆம் ஆண்டு சென்னையில் இறைப்பணியாற்றினார். தமது 36 வயதில் குருவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட இவர் பல இடங்களுக்கும் சுவிசேஷ பயணம் செய்து இறைவனின் அருட்பணியை வல்லமையாக செயல்படுத்தினார். இவர் ஒரு ஒப்பற்ற கிறிஸ்தவ வீரர், ஆன்ம எழுப்புதல் பிரசங்கி, இறையியல் கொள்கைகளை வலியுறுத்தி விசுவாச கோட்பாடுகளை நிலைநிறுத்த வேண்டுமென்று தீவிரமாக உழைத்தவர். அதற்காக ஜெபித்தவர். உரைநடை பொழிவதில் இவர் ஒரு அருவி, ஓயாது பாடும் குருவி, திருமறையை விளக்கும் கருவி என்று அடுக்கு மொழியில் இவர் புகழை அடுக்கிக் கொண்டே செல்லலாம். இவர் 13 புத்தகங்களை எழுதியுள்ளார். இவை யாவும் இறை உணர்வை வளர்ப்பதாகவும் மறை உணர்வை பெருக்குவதாகவும் நல்லொழுக்க நெறியில் வளர்ப்பதாகவும் அமைகின்றது. இவர் எழுதிய 11 கீர்த்தனைகள் ஆண்டவரின் அருளை பெற வேண்டி ஜெபிக்கும் ஜெபங்களாக அமைந்துள்ளது. என்னாலுமே துதிப்பாய், என் ஆத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய் என்ற பாடல் இவர் எழுதியதே. தமது போதனைகளாலும் சாதனைகளாலும் தமிழ்நாட்டு மக்களின் அறிவு கண்களையும் ஆன்மீக கண்களையும் அகல திறந்த இவர் 17/5/1960 இறைவன் புகழ் பாட சென்றார். அன்பரே, இவ்வுலக மக்களுக்கு நாம் அருளும் அருட்கொடை என்ன என்பதை சிந்திப்போமா? ரட்சிப்பு வேண்டும், மோட்சம் வேண்டும் என்று கேளாமல் கிறிஸ்துவை தேடி அவர் வழியில் நடப்பதே முக்கியம் என பரமானந்தம் ஐயர் கூறி வைத்துள்ளார். ஆண்டவரே, உம் திருப்பணி செய்ய எந்தனை ஒப்புவிக்கிறேன், ஏற்றுக்கொள்ளும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.